இப்போ டிவோர்ஸே ஆகாம ஒரு செகண்ட் மேரேஜ், தேர்ட் மேரேஜ் இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளும் இல்லாம லாங் லாஸ்டிங்கா ஒரு மேரேஜ் லைஃப் இருக்கணும் இருக்கும் அப்படின்னா அந்த அமைப்பு வந்து எப்படி இருக்கும் சார்?
ஒரு திருமணத்தை பார்க்கும்போது தனிப்பட்ட ஒரு பெண்ணினுடைய ஜாதகமோ ஆணினுடைய ஜாதகமோ நீங்க எட்டாம் அதிபதி திசை வருதாங்கிறத கவனிச்சுக்கணும். அப்படி வந்ததுன்னா கடுமையான காலகட்டங்கள் நிச்சயமா உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த திசைகள்லாம் ஆஃப்டர் மேரேஜ் நடக்குதுன்னா கொடுத்து வைத்த ஜாதகம், அந்த மாதிரி ஜாதகங்கள் தசாபுத்தி நடக்கும்போது ஒரு உயரத்துக்கு போவாங்க. கணவன் மனைவி இருவருக்குமே அந்த தசா அமைப்புகள் நடந்ததுன்னா சொல்லவே வேணாம், அவங்க ரொம்ப திருப்தியா நல்லா ஆரோக்கியமா நல்லபடியா இருப்பாங்கன்றதை நம்ம சொல்லிடலாம். இந்த பையனுடைய ஜாதகத்துல ஏழாம் அதிபதி பதினோராம் பாவகத்திலேயோ பாக்கியஸ்தானத்திலேயோ அஞ்சாம் அதிபதியோ உட்கார்ந்ததுன்னா அந்த பொண்ணு வர டைம் இவருக்கு ஒரு நல்ல பாசிட்டிவிட்டி இருக்கும், ஒரு சப்போர்ட் கிடைக்கும். மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா மாற்றமும் கிடைச்சது அப்படிங்கிறது எல்லாத்தையும் அந்த கணவர் தன்னுடைய வாயிலேயே சொல்லுவாரு அப்படின்றத சொல்ல முடியும். புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிறது திருமணத்துக்கு மாத்திரம் கிடையாது. அவங்களுடைய எக்கனாமிக்கு, அவங்களுடைய பேக்ரவுண்டு, அவங்களுடைய வளர்ச்சி, அவங்களுடைய பிசினஸ் அச்சீவ்மெண்ட்ஸ், அவங்களுடைய ஜாப்ல இருக்கக்கூடிய ஹைப்பர் எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு லைஃப்ல ஒரு பீக் டைம், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது புஷ்கர நவாம்சம். இந்த ரெண்டு இடங்கள்ல சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டிருக்கு, ராகு கேதுக்கள் சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு தாமத திருமணம் தான் நல்லது. ஒரு சில பேர் பாருங்க, நல்ல வசதியா இருப்பாங்க, கோடிக்கணக்கில் சொத்து பேக்ரவுண்ட் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, நல்ல வளர்ச்சி பெற்றவங்களா இருப்பாங்க. அவங்க பையனுக்கும் பொண்ணுக்கும் திருமணம் ஆகாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. வரனை பார்த்துட்டே அந்த பையனும் லவ் பண்ண மாட்டான், அந்த பிள்ளையும் லவ் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி வீடுகள் இருக்கவங்க கூட லவ் பண்ண மாட்டாங்க. அப்படி இருந்து வரன் தேடக்கூடிய அமைப்புல அவங்களுக்கு பொண்ணே கிடைக்காது. முப்பது வயசு முப்பத்தி ரெண்டு வயசு அந்த பையனுக்கு ஆயிடும். அப்படி ஆனதுனாதான் நல்ல திருமணம் நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிட ரீதியும் ஆன்மீக ரீதியும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட கந்தரடிமை T.M. Soundharrajan அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து நம்ம மேரேஜ் ஓரியன்டாக நிறைய பேசிட்டு இருக்கோம். இப்போ நிறைய பேர் வந்து டிவோர்ஸ் ஆகுற அமைப்பு, இப்போ செகண்ட் மேரேஜோ தேர்ட் மேரேஜ் ஆகுற அமைப்பெல்லாம் வந்து நிறைய பேசிட்டு இருக்காங்க. நான் வேற விதமா இதை பார்க்கணும்னு நினைக்கிறேன். இப்போ டிவோர்ஸே ஆகாம ஒரு லாங் லாஸ்டிங்கா ஒரு செகண்ட் மேரேஜோ தேர்ட் மேரேஜ் இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளும் இல்லாம லாங் லாஸ்டிங்கா ஒரு மேரேஜ் லைஃப் இருக்கணும் இருக்கும் அப்படின்னா அந்த அமைப்பு வந்து எப்படி இருக்கும் சார்?
அதாவது ஜாதக ரீதியா ஒரு நீடித்த ஒரு த தம்பதியினருடைய நல்ல வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஒரு ஜாதகத்துல முதல்ல ஆயுள் பாக்கியம் நல்லா இருக்குங்க அப்படின்றதா அப்படின்றத நம்ம கவனிச்சுக்கணும். அதனை அடுத்து அந்த பெண்ணினுடைய ஜாதகத்துல ஏழாம் அதிபதி நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு வலுவான அமைப்புல இருக்குதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். சுப கிரகங்கள் தொடர்பு இருக்குதா அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு கிரகம் என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம், நீசமா இருக்கலாம், இல்ல வக்ரமா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். பட் குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது கூடுதல் பலம். ஒருவேளை ஏழாம் அதிபதிக்கோ ஏழாம் இடத்திற்கோ குரு பார்வை இருந்து அல்லது உங்க லக்னம் லக்னாதிபதிக்கு குரு பார்வை இருந்தது அப்படின்னா ஒரு நல்ல வரன் நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறது நீடித்து அமையும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. ஏன்னா ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா நீசமாய் கோலும் வக்ரம் நிலையிலில் நிற்கும் காலே ஆட்சிக்கு மேலாய் உச்சம் அடைந்திடும் பலனை கொள்ளும் சூட்சமம் அறிந்து மற்ற சுபர்நிலை தெரிந்து தக்கமை ஆட்சியோடு குருவுமே மதித்துமே பலனை கூறு. ஒரு குருங்கிற பிளானட்டை எங்கெங்கெல்லாம் தொடர்பு கொண்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஒண்ணு ஐந்தாம் இடத்துல தொடர்பு கொண்டிருக்கலாம், அல்லது லக்னத்தோடு தொடர்பு கொண்டிருக்கலாம், ஏழு ஒன்பதாம் இடங்களை தொடர்பு கொண்டிருந்தா நிச்சயமா அவர்களுக்கு நல்ல நீடித்த ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். எதிர் ரெண்டு பேருக்குமே அந்த அமைப்புகள் இருக்கிறதுங்கிறது கூடுதல் சிறப்பு. ஒருத்தருக்கு இருந்தா கூட அந்த வாழ்க்கை நல்லா தான் அமையும். இருந்தாலும் அவர்களுக்கு பாதகத்தன்மையாக இருக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்துடக்கூடாது. அது இடையில வாழக்கூடிய பருவத்துல அந்த மாதிரி வராம இருக்குதா அப்படின்றத நம்ம அந்த தசாபுத்தி அடிப்படையில பார்த்து நம்ம இணைத்து பொருத்தம் பார்த்தோம்னா நீடித்த ஒரு திருமண வாழ்க்கை நிச்சயமாக அமையும்.
இப்போ தசா பத்தி பேசிட்டு இருந்தீங்க இல்லைங்களா? இப்போ எல்லாத்துக்குமே தசாவை பாக்குறாங்க. இப்போ வேலை விஷயமா இருக்கட்டும், குழந்தை விஷயமா இருக்கட்டும், படிப்பு விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து அந்த தசா பீரியட் வந்து கரெக்டா இருந்தா அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ப வந்து என்னென்ன கிடைக்கணுமோ அதெல்லாம் கரெக்டா கிடைக்கும்.
கரெக்ட்
இப்போ திருமணத்துக்குமே அது முக்கியமானதா ஒண்ணு பார்க்கணும் இல்லைங்களா?
கரெக்ட்.
சோ வரக்கூடிய தசா புத்தி, வரக்கூடாத தசா புத்தி, இதை வந்து எப்படி நீங்க கணிக்க?
ஆ ஆ அதாவது ஒரு திருமணத்தை பார்க்கும்போது தனிப்பட்ட ஒரு பெண்ணினுடைய ஜாதகமோ ஆணினுடைய ஜாதகமோ நீங்க எட்டாம் அதிபதி திசை வருதாங்கிறத கவனிச்சுக்கணும். அப்படி வந்ததுன்னா கடுமையான காலகட்டங்கள் நிச்சயமா உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதுலயும் குறிப்பா எட்டாம் அதிபதி கேந்திர கோணம்னு சொல்லக்கூடிய ஒன்று நாலு ஏழு பத்து ஒன்று ஐந்து ஒன்பது இது போன்ற இடங்கள்ல ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ நடக்கக்கூடாது. அப்படி நடந்தது அப்படின்னா அவங்க கடுமையான ஒரு பணவீழ்ச்சியோ அல்லது மிகப்பெரிய ஒரு திருமணத்துல ஒரு அப்செட்டா இருக்கக்கூடிய விஷயங்களையோ இல்ல விபத்து போன்ற அமைப்புகள்ல சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமையோ அந்த ஜாதகருக்கு ஏற்படும். அப்போ தம்பதியினருக்கு இப்படி நடக்கும்போது ஒருத்தருக்கு எட்டாம் அதிபதி திசை வந்தா கூட ரெண்டு பேரும் தான் எஃபெக்ட் ஆவாங்க அப்படின்ற அமைப்பு வருது. குழந்தைகளையும் அதை சேர்த்து பாதிக்கும் அப்படின்றதுனால எட்டாம் அதிபதி ஒன்னு நாலு ஏழு பத்தாம் இடங்கள்ல இருக்கக்கூடாது. எட்டாம் அதிபதி அதே மாதிரி ஒன்னு ஐந்து ஒன்பதாம் இடங்கள்ல இந்த எட்டாம் அதிபதி இருந்து தசை நடத்தக்கூடாது. கூடுதலாக சனி ராகு இது போன்ற இன்னும் கெடுதியான கிரகங்களோட சேர்ந்து நடத்துச்சுன்னா மிகப்பெரிய வீழ்ச்சியை அந்த ஜாதகர் அடைவாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அப்ப திருமண வாழ்க்கை அப்படிங்கும் போது எல்லாமே குடும்பத்தையே டோட்டலா அது வந்து இது கொலாப்ஸ் பண்ணும். அதுக்குதான் அட்டமாதி சப்தமங்கள் கோணங்கள் கேந்திரிக்கில் மாறால் அடிபடுவான், நல்ல மனையாளை வேறுபடுத்திடுவான். சந்தேகம் வர்றதெல்லாம் இதனாலதான். சந்தேகம் வந்து பிரச்சனை வர்றது, டிவோர்ஸ் வர்றது, இல்லைனாக்கா ஒரு பொருளாதாரத்தை இழந்து ஒரு காசுக்கு கையேந்தி காத்து நிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த அட்டமாதிபதி கேந்திர கோணத்துல உட்காரக்கூடாது. அந்த மாதிரி ஜாதகமா இருந்தா தயவு செய்து அதை அவாய்ட் பண்ணிருங்க பிகினிங்லயே. அப்படி இருந்ததுன்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த மாதிரி எட்டாம் அதிபதி திசை வரலினா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அட்டமாதி சப்தமங்கள் கோணங்கள் கேந்திரிக்கில் மாறால் அடிபடுவான், நல்ல மனையாலை வேறுபடுத்திடுவான், மூளையில் உறங்க வைப்பான், முழுதும் பட்டினி போட்டு கிடத்திடுவான், கண்டோர் ஏசிடவும் கடையினில் ஒரு காசுக்கு கையேந்தி காத்து நிற்பான், பந்துஜன மேளமெல்லாம் கட்டுக்கொட்டு மேளங்களும் கனத்த சண்டையில் தாக்கி கொண்டுடுவான்.
ஒருவன் களத்திரத்தை உன்னத போகம் செய்வான், நட்ட பயிர் தீச்சுடுவான், நலமுள்ள சுகம் காட்டி மெத்த கெடுத்துருவான். நல்ல வியாபாரம் பண்ணலாம் வான்னு ஃப்ரெண்டு கூப்பிடுவான். பதினஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்கி கொண்டு போய் போடுவாரு, இல்ல தறியில போடுவாரு, இல்ல பிசினஸ்ல போடுவாரு, ஷேர் மார்க்கெட்ல போடுவாரு. அப்படியே தோத்து நின்று போயிடுவாரு, எல்லாமே வேஸ்டா போயிடும். ஆசை காட்டி மோசம் பண்றது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். எட்டாம் அதிபதி திசை நடக்கும்போது, எட்டாம் அதிபதி நடந்ததுன்னா அந்த மாதிரியான அமைப்புகளை திருமணத்துல அவாய்ட் பண்ணிக்கிங்க அப்படின்றத குறிப்பிட்டு நான் இதை ஹைலைட் பண்ணி நான் சொல்றேன்.
இப்போ நல்ல தசா புத்தி அப்படின்னா நீங்க என்ன சொல்வீங்க?
ம் ஆ சரியா கேட்டீங்க. நான் கெட்டதே சொல்லிட்டு இருக்கவும் மேடம் இப்ப நல்லதை எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க. அதாவது ஒன்று ஐந்து ஒன்பது கூடிய தசை நடந்ததுன்னா ராஜா மாதிரி வாழ்வாங்கன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய ஒன்றாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி திசைகள் மிகப்பெரிய மேன்மைகளை தரும். நான்காம் அதிபதி திசை நடக்குதா ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். நான்காம் அதிபதி திசை நடந்ததுனாக்கா வண்டி, பொருளாதார, வீடு, வாசல் இதெல்லாம் வாங்குவாங்க. அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும். லக்னாதிபதி நடக்குதா கௌரவம், பதவி, அந்தஸ்து. பத்தாம் இடமா ஒரு தர்ம காரியம் பண்றது, ஒரு ஜமீன்தாரா வாழக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே கிடைக்கும். அதுவும் இல்லாம நாலாம் அதிபதி எல்லாம் ஆட்சியா இருந்து அவங்களுக்கு திசை நடத்துது அப்படின்னாக்கா நான்காம் அதிபதினா வாகனஸ்தானாதிபதி, வாகனநாதன் வந்திட ஆட்சி உச்சம் ஆகவே கேந்திர கோணம் ஆயினால் கீர்த்திமானாய் தேகமாய் கட்டில் மெத்தை சேத்திரம் நல்ல வீடும் பாகமாய் ஆயுள் தீர்க்கம் வாகனம் பரிசை சுத்தம்னு வரும். அந்த அளவுக்கு வண்டி வசதி வாய்ப்பு இதெல்லாமே புழைக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். அப்ப ஒன்று நாலு ஐந்து ஒன்பது பத்தாம் அதிபதி இந்த திசைகள்லாம் நடக்கக்கூடிய பருவ பருவத்துல நடக்குது, ஆஃப்டர் மேரேஜ் நடக்குதுன்னா கொடுத்து வைத்த ஜாதகம். அந்த மாதிரி ஜாதகங்கள் தசாபுத்தி நடக்கும்போது ஒரு உயரத்துக்கு போவாங்க. கணவன் மனைவி இருவருக்குமே அந்த தசா அமைப்புகள் நடந்ததுன்னா சொல்லவே வேணாம், அவங்க ரொம்ப திருப்தியா நல்லா ஆரோக்கியமா நல்லபடியா இருப்பாங்கன்றதை நம்ம சொல்ல முடியும்.
ஓகே சார், இப்போ வந்து இன்னொரு விஷயம் இருக்கு. இப்போ புகுந்த வீட்டில் வந்து நல்லபடியான வளர்ச்சி, இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு மாற்றம் ஏற்படுது, அது நல்லபடியா நடக்குது அப்படின்னா அதுவுமே தசானால தான் நடக்குமா, இல்ல ஜாதக அமைப்பு, அந்த பொண்ணோட ஜாதக அமைப்பு அப்படி இருக்குமா சார்?
ம் ம் ஆ கரெக்ட். இப்போ பிறந்ததுல இருந்து சாகர வரைக்கும் ஆல்ரெடி டிக்ளேர் அப்படிங்கிறதுனால கல்யாண பருவம் ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுல அந்த பொண்ணுக்கு வருதுன்னா சரியா அந்த பருவத்துல அந்த பொண்ணுக்கு யோக தசைகள் நடக்கும். அப்படி நடக்கும்போது அந்த பொண்ணு போ அந்த பொண்ணு எங்க இருந்தாலும் நல்லா இருக்க போது கரெக்டா கல்யாணம் பண்ணி போகும்போது புகுந்த வீடுன்னு நம்ம சொல்றோம், அங்க போய் நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தம். சோ சில பேர் வீட்டுல நீங்க பாருங்க, எங் எங்கில் அந்த பொண்ணுக்கு வந்து பீக் டைம் நடந்திருக்கும். ஒரு ஒரு பெண் குழந்தை இருக்கிற வீட்டுல பிறந்ததுல இருந்து அவங்க அப்பா அம்மா வசதியா இருந்திருப்பாங்க, அந்த பொண்ணுக்கு நல்ல சொபஸ்டிகேட்டான லைஃப் இருக்கும். கரெக்டா இருபத்தஞ்சு வயசுல அந்த பொண்ணுக்கு வரக்கூடாத திசை வரும். ஒரு எட்டாம் அதிபதியோ ஆறாம் அதிபதியோ வம்பு வழக்க சொல்லக்கூடிய எட்டாம் அதிபதி விரயத்தை கொடுக்கக்கூடிய பன்னெண்டாம் அதிபதி திசை நடக்கும். ஒரு ஏழு வருஷம் அஞ்சு வருஷம் நடந்தா கூட கரெக்டா புகுந்த வீட்டுக்கு போனோம்னா அந்த ஃபர்ஸ்ட் பிகினிங் பிளாட்ஃபார்ம் டைம்னு சொல்லக்கூடிய அந்த அஞ்சு வருஷம் போய் சரியில்லையே அப்படின்றத சொல்லுவாங்க. இது எதை பேஸ் பண்ணி வருதுன்னா கல்யாண பருவத்துல அந்த பொண்ணுக்கு என்ன நேரம் நடக்குது, நல்ல நேரம் நடக்குதா கெட்ட நேரம் நடக்குதா அப்படிங்கிறத டிபெண்ட் பண்ணி தான் இந்த புகுந்த வீட்டுல போனா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுன்றத இந்த லாஜிக் அடிப்படையில தான் இதை நம்ம கொண்டு வர முடியும். பொதுவாகவே அந்த பொண்ணுக்கு நேரம் நல்லா இருந்ததுன்னா எங்க இருந்தாலும் அந்த பொண்ணு நல்லா இருப்பாங்க. புகுந்த வீட்டுக்கு போனா அவங்க ஒரு லக்கியை ஃபீல் பண்ணுவாங்க. அட் the same time இந்த பையனுடைய ஜாதகத்துல ஏழாம் அதிபதி பதினோராம் பாவகத்திலேயோ பாக்கியஸ்தானத்திலேயோ அஞ்சாம் அதிபதியோ உட்கார்ந்து இருந்ததுன்னா அந்த பொண்ணு வர டைம் இவருக்கு ஒரு நல்ல பாசிட்டிவிட்டி இருக்கும், ஒரு சப்போர்ட் கிடைக்கும். மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா மாற்றமும் கிடைச்சது அப்படிங்கிறது எல்லாத்தையும் அந்த கணவர் தன்னுடைய வாயிலேயே சொல்லுவாரு அப்படின்றத சொல்ல முடியும்.
இன்னும் சுக்கிரன் பெண் காரகன், அதாவது தாம்பத்தியத்தை சொல்லக்கூடியது, கலத்திரத்தை சொல்லக்கூடியது, கணவனுக்கு மனைவியை சொல்லக்கூடியது சுக்கிரன். எல்லாருக்குமே சுக்கிரன் தான் கலத்திர காரகன். ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருந்துட்டாவே கல்யாணத்துக்கு அப்புறம் நல்லா இருப்பாங்க. அதை நீங்க எல்லா ஜாதகத்தையும் எடுத்து பார்க்க முடியும். ம்
ஓகே சார், இதை வந்து இன்னொரு விதமாகவும் பார்க்கலாம்.
ம்
இப்போ வந்து தாய் வீட்டுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, ஆனால் புகுந்த வீட்டில் வந்து யோகம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அமைப்பெல்லாம் வந்து ஜாதகர் பார்க்கும்போது வந்து சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் பார்க்குறோம்.
ஆ ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ இதுவுமே அந்த மாதிரி தான் இருக்குமா?
ஆமா, பேஸ்ட் ஆன் the தசாபுத்தி. அந்த குழந்தைக்கு என்ன தசாபுத்தி எப்பயில இருந்து எது வரைக்கும் நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து. கல்யாண பருவத்துல நல்ல தசை நடந்ததுனாக்கா அந்த பொண்ணு அங்க போய் நல்லா இருக்கும். அதனால அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அட் the same time அந்த மாப்பிள்ளைக்கும் அந்த வீட்டுல அவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியும் நல்ல அமைப்புகள் தான் காட்டும் அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். எல்லாமே அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய தசா புத்தியை அடிப்படையாக கொண்டது மட்டுமே.
இப்போ திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை வந்து குறிக்கக்கூடிய கிரகம் அமைப்பு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும் இல்லைங்களா?
ம்
அதோட கிரகம் எல்லாம் எப்படி இருக்கும், அதோட பிளேஸ்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் சார்?
ம் ஆமா, இப்ப திருமணம்னு வந்துருச்சு அப்படின்னாவே உங்களுக்கு ஏழாம் பாவகத்தை தான் சொல்லணும். கூடுதலாக சுக்கிரனை சொல்லணும். சில பேர் சொல்றாங்க செவ்வாய் எடுத்துக்கணும் பெண்ணோட ஜாதகத்துல அப்படின்னு. கிடையாது. செவ்வாய் அப்படிங்கிறது ஆண் கிரகமாக இருந்தாலும் வீரியத்தை சொல்லக்கூடிய கிரகம் மட்டும்தானே தவிர்த்து நாம வந்து அந்த பிசிக்கல் அட்டாச்மெண்டோட மட்டும்தான் செவ்வாயை கவனிக்கணும். ஆனா திருமண வாழ்க்கையும் அன்பு பரிமாற்றம், திருமண வாழ்க்கையை சர்வே பண்ணக்கூடிய சஸ்டெயின் பண்ணக்கூடிய அமைப்புகள் அத்தனையும் சுக்கிரனை அடிப்படையாக கொண்டது. அவர் தான் கலத்திர காரகன் சொல்லக்கூடிய அமைப்பு. காலபுருஷ தத்துவத்திற்கும் அவர் தான் கலத்திர காரகன், அவர் தான் ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவர். அதனால ஒருத்தருடைய ஜாதகத்துல சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தசாபுத்திகள் எப்ப வருதோ, சுக்கிரன் வீடுகள்ல இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்ப தசாபுத்திகள் நடத்துகிறதோ அப்ப திருமண அமைப்புகள் அதிகமாக கைகூடும். கோச்சார ரீதியாக குரு அவருடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை பார்வையிடுகின்ற போது, சுக்கிரனை கிராஸ் பண்ணும் போது கூட அவங்களுக்கு திருமண அமைப்புகள் வரும். அதுதான் அவங்களுடைய திருமணத்தை டிக்ளேர் பண்ணக்கூடிய அமைப்பு. இது தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏழாம் அதிபதி ஒவ்வொருத்தருக்கும் மாறுவாங்க. இது என்ன ஃபார்முலானா ஏழாம் இடம், ஏழாம் அதிபதி, சுக்கிரன், இந்த மூணையும் காம்பினேட் பண்ணி சொல்லக்கூடிய ரிசல்ட் தான் திருமணம்.
இப்போ வந்து ஜாதக அமைப்புல இந்த புஷ்கர நவாம்சம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா?
ம்
இதை வந்து திருமணத்துக்கு பேஸ் பண்ணி தான் சொல்றாங்க.
ம்
ஸோ இதோட அமைப்பு வந்து எப்படி இருக்கும் சார் ஜாதகம்?
அதாவது புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிறது திருமணத்துக்கு மாத்திரம் கிடையாது. அவங்களுடைய எக்கனாமிக்கு, அவங்களுடைய பேக்ரவுண்டு, அவங்களுடைய வளர்ச்சி, அவங்களுடைய பிசினஸ் அச்சீவ்மெண்ட்ஸ், அவங்களுடைய ஜாப்ல இருக்கக்கூடிய ஹைப்பர் எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு லைஃப்ல ஒரு பீக் டைம், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது புஷ்கர நவாம்சம். புஷ்கர நவாம்சம்னா ஒண்ணும் இல்லைங்க, ஒரு கிரகம் ராசி கட்டத்துல எந்த நட்சத்திரத்துல உட்காருதோ அந்த நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டது. நவாம்சத்துல ஒரு சுபர் வீடுகள்ல, அதாவது நவாம்சத்துல சுபர், பொதுவாகவே சுபர் வீடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா தனுசு ராசி, மீன ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, சுக்கிரனுடைய வீடுகளான ரிஷபம், துலாம், இந்த ஆறு இடங்கள்ல எவர் ஒருவருக்கு நவாம்சத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்து அந்த கிரகம் தசை நடத்துதோ that is called புஷ்கர நவாம்சம். அந்த புஷ்கர நவாம்சத்தில் இருக்கக்கூடிய கிரகம் பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும். அவங்களுக்கு என்ன அந்த வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை நிச்சயமா அது கொடுத்துரும். இளமை பருவத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல வேலை, நல்ல ஒரு சொபஸ்டிகேட்டான லைஃப் இதெல்லாமே கொடுக்கும். வயதான அமைப்புகள் இருக்கக்கூடியவங்களுக்கு தன்னுடைய பேரன் பேத்தி வரைக்குமே கல்யாணத்தை திருப்தியா பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய புஷ்கர நவாம்சத்தினுடைய கால் வாங்கி இருக்கக்கூடிய கிரகம் தசை நடத்தும் போது அதை பண்ணும்.
ம் இப்போ வந்து நம்ம நல்லபடியான ஒரு மேரேஜ் லைஃப் அப்படி தானே பார்க்குறோம்.
ம்
இப்போ ஏர்லியராக மேரேஜ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் செகண்ட் மேரேஜோ இல்லை மேரேஜ் லைஃப்ல ஏதோ பிரச்சனையோ அதெல்லாம் சந்திக்கிறாங்க இல்லைங்களா?
ம் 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 ம்
இப்போ அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா லேட் மேரேஜ் அந்த மாதிரி பண்ணும்போது இதெல்லாம் தவிர்க்கப்படுமா?
ஆ ஆ உறுதியான நல்ல அருமையான கேள்வி. இதுதான் ரொம்ப பிரதானமா இன்னைக்கு பார்க்கப்பட வேண்டிய முக்கியமான ஒரு கேள்வியும் கூட. பொதுவா ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல ஒரு ஆணுடைய ஜாதகத்துல ரெண்டாம் இடம் ஏழாம் இடத்துல சனி செவ்வாயினுடைய தொடர்புகள் இருந்ததுன்னா, ஈவன் லக்னத்துக்கா இருக்கலாம் அல்லது ராசிக்காக இருக்கலாம். இந்த ராசி லக்னத்துக்கு இரண்டு ஏழாம் இடங்களோடு, ஒன்று குடும்ப பாவகம், ரெண்டாம் பாவகம், ஏழாம் பாவகம் களத்திர பாவகம், இந்த ரெண்டு இடங்கள்ல சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டிருக்கு, ராகு கேதுக்கள் சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு தாமத திருமணம் தான் நல்லது. எந்த அளவுக்கு தாமதம், ஒரு சில பேர் பாருங்க நல்ல வசதியா இருப்பாங்க, நல்ல அருமையான கோடிக்கணக்கில் சொத்து பேக்ரவுண்ட் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, நல்ல வளர்ச்சி பெற்றவங்களா இருப்பாங்க. அவங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் ஆகாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. வரனை பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த பையனும் லவ் பண்ண மாட்டான், அந்த பிள்ளையும் லவ் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி வீடுகள் இருக்கவங்க கூட லவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இது இந்த இடத்துல நான் மென்ஷன் பண்றேன். அப்படி இருந்து வரன் தேடக்கூடிய அமைப்புல அவங்களுக்கு பொண்ணே கிடைக்காது. முப்பது வயசு முப்பத்தி ரெண்டு வயசு அந்த பையனுக்கு ஆயிடும். அப்படி ஆனதுனாதான் நல்ல திருமணம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். இன்கேஸ் பிஃபோராவே எனக்கு தெரிஞ்ச ஒரு நாமக்கல்ல ஒரு பொண்ணு கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு வயசுலயே அவங்களுக்கு வந்து அந்த திருமண அமைப்புகள் வந்து ஒரு தடவை பண்ணிட்டாங்க. அந்த திருமண அமைப்புகள் நல்லா இல்லை. காரணம், அந்த பொண்ணுக்கு ஏழாம் இடத்தோட சனி செவ்வாய் ரெண்டுமே சம்பந்தத்துல இருந்தது. அந்த பொண்ணுக்கு இப்ப இருபத்தி ஏழு வயசு ஆகுது. இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் திருமணம் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ அதனால திருமணத்தை ரொம்ப சீக்கிரமா பண்ணக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது சுப கிரகங்கள் ஏழாம் இடத்தோடு ரெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொண்டா மட்டும்தான் பண்ணணும். நீங்களா கட்டாயப்படுத்தியோ ஒரு கம்பல்சரியோ பண்ணீங்கன்னா அந்த திருமணம் நீடிக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சனி செவ்வாயினுடைய அமைப்புகள் இருந்ததுன்னா பெண்களாக இருந்தா அட்லீஸ்ட் ஒரு இருபத்தாறு இருபத்தி ஏழு தாண்டணும், பசங்களா இருந்தா ஒரு முப்பதே தொடணும். அப்படிதான் இந்த காலதேச வருமானத்தின் அடிப்படையில சொல்லக்கூடிய ஒரு விஷயம். முன்பு காலத்துல பாத்தீங்கன்னாக்கா அஞ்சு வயசுல ஆறு வயசுல பெண்களுக்கு திருமண பணிகள் வச்சாங்க. இப்ப பாத்தீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு ஈவன் நாற்பது வரைக்கும் வந்துருச்சு. இன்னும் இருபது வருஷம் பதினஞ்சு வருஷம் பொறுங்க, கல்யாணமே ஒண்ணு இருக்காது. சோ இது எல்லாத்தையும் நீங்க அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி மாத்திக்க வேண்டிய அவசியத்துக்கு நம்ம தள்ளப்படுறோம். ஜோசியத்தை அந்தந்த கட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க அதை கரெக்டா பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன்.
இப்போ ஏர்லி மேரேஜ் லேட் மேரேஜ் இதை வந்து நான் இன்னொரு கண்ணோட்டத்தையும் பார்க்குறேன்.
ம்
இப்போ ஏர்லி மேரேஜ் அப்படிங்கிறப்போ எல்லாமே அவங்களுக்கு சீக்கிரம் நடந்துரும்.
கரெக்ட்
இப்போ குழந்தையா இருக்கட்டும், அவங்களோட வளர்ச்சியா இருக்கட்டும், அவங்களோட ஃபியூச்சரா இருக்கட்டும், எல்லாமே வந்து சீக்கிரமா நடந்துரும்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்
இப்போ லேட் மேரேஜுங்கிறப்போ எல்லாமே வந்து தாமதப்படுது.
தாமதிக்கும்.
ஸோ இது ரெண்டும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அதைத்தான் இந்த காலம்னு சொல்றோம். கலிகாலத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எங்களையே எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இந்த பிஞ்சிலே பழுத்த அமைப்புன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? இருபது வயசுலேயே படிச்சு முடிச்ச உடனே கல்யாணம், இருபத்தி ஒண்ணுல குழந்தை, அதுக்குள்ள முப்பது முப்பது அந்த பொண்ணுக்கு ஆகக்குள்ள குழந்தைங்க ஸ்கூல் ஹையர் ஸ்டடீஸ்க்கே போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறது அந்த காலத்துல நடந்தது. இப்ப அது பொருந்தாத அமைப்புகளுக்கு போயிடுச்சு. ரொம்ப ரேரா இருக்குது. இப்பயும் அந்த அந்தந்த வயதுல திருமணம் பண்ணக்கூடிய அமைப்புகள் ரேரா இருக்கு. இருந்தாலும் சரியான பருவத்துல அனுபவம் வந்ததுக்கு பிறகு, ஏன்னா இப்போ லவ் அஃபேர் ஆகாத அமைப்புகள் மிக குறைவு. எண்பது தொண்ணூறு சதவிகிதம் ஸ்கூல்ஸா இருக்கட்டும், ஈவன் காலேஜஸா இருக்கட்டும். என்னுடைய காலேஜ்ல நான் படிக்கும் போதே இருபது பொண்ணுங்க இருந்தாங்க, பத்து பேர் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க, மீதி பத்து பேர் லவ் பண்ணல. அந்த பத்து பொண்ணுங்களும் என்னப்பா உனக்கு ஆள் இல்லையா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு அதை கொண்டு போயிட்டாங்க. ஸோ இது இது வந்து இன்னைக்கு வந்து ஒரு மேண்டிட்ரி ஆயிடுச்சு. இது வந்து இருக்கணும், எனக்கும் ஒரு பேசுறதுக்கு ஒரு பார்ட்னர் இருக்கணும்ன்ற ஒரு ஸ்டேஜுக்கு இது கொண்டு போயிட்டாங்க. இந்த பக்குவத்தை எல்லாத்தையும் இவங்க கடந்து வர்றதுக்கு மினிமம் ஒரு இருபத்தஞ்சு இருபத்தேழு வயசு ஆயிடுதுங்க. இதுக்கு மேல அந்த ஒரு பக்குவம் வந்ததுக்கு பிறகு திருமணம் பண்ணாதான் அந்த திருமணம் நிலைக்கும் அப்படிங்கிற அமைப்புக்கு இன்னைக்கு நவடேஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால நீங்க திருமணம் பண்ணும்போது பக்குவத்தில் இருக்கிறார்களா என்பதை கவனிச்சு ஓரளவுக்கு அந்த வயதோட்டம் வந்ததுக்கு பிறகு திருமணம் பண்றது தான் நல்லது. யங்ஸ்டர் எங்க எங்க ஜென்ரேஷன்ல பண்றது ஒன்றும் தப்பு கிடையாது. பட் இருந்தாலும் அந்த பக்குவம் அடைந்து அடைந்து விட்டார்களா, அந்த திருமண அமைப்புகள் அவங்களுக்கு இருக்கா, அந்த ஜாதகத்துல அந்த தாம்பத்திய நீடித்த தாம்பத்திய அமைப்புகள் வரக்கூடிய காலகட்டம் வந்துருச்சா அப்படிங்கறது எல்லாத்தையும் கவனிச்சு பலன் சொல்லணும். இந்த இரண்டாவது திருமணம் போகக்கூடிய அமைப்புலாம் பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதி கெட்டு பதினோராம் அதிபதி வலுத்திருந்தது அப்படின்னா அந்த தசையும் நடக்குமே ஆனால் கண்டிப்பா உங்களுக்கு இரண்டாவது திருமணம் வந்துடும். ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசுல ஒரு பொண்ணுக்கு திருமணம் பண்றீங்க, ஏழாம் அதிபதி நீசமாயிருக்கு, பதினொன்னாம் அதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. உதாரணத்துக்கு நான் பார்த்த ஜாதகத்தையும் சொல்றேன். மேஷ லக்னம், ஏழாம் அதிபதி சுக்கிரன் நீசம், ஏழாம் இடத்துக்கும் பன்னெண்டுல உட்கார்ந்துருக்காரு, லக்னத்துக்கு ஆறுல மறைஞ்சிட்டாரு, நீச பங்கம் அடையவில்லை. அந்த பொண்ணுக்கு சனி தசை நடக்குது. அப்ப சனி பதினோராம் இடத்துல கும்பத்திலேயே உட்கார்ந்துருக்கு, அந்த பொண்ணுக்கு ரெண்டாவது திருமணம் வரைக்கும் போயிடுச்சு. சோ ரூலிங் பீரியடும் சனியா இருக்கும் காட்டி ஏழாம் அதிபதி கெட்டு பதினொன்னு வலுத்தா ரெண்டாவது திருமணத்துக்கு அந்த ஜாதகம் போயிடும். அதனால ரெண்டாவது திருமணத்துக்கு போகாம இருக்கணும் அப்படின்னா பதினோராம் அதிபதி வலுவில்லாமல் இருக்க வேண்டும். அட் the same time ஏழாம் அதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். வயதும் சரியான பருவத்தில் இருந்தது அப்படின்னாக்கா அந்த ரெண்டாவது திருமணம் அமைப்புக்கு கண்டிப்பா போகாது.
ஓகே சார், இப்போ வந்து ஒரு நல்ல திருமண வாழ்க்கை அப்படின்னு பேசும்போது இப்போ நிறைய கப்பல்ஸ் வந்து இந்த அறுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம் இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா?
ம் ம் ம்
இது வந்து குழந்தைங்க பண்றதுமே வந்து ரொம்பவே விசேஷம்னு சொல்றாங்க. அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து பண்ணும்போது எத்தனை பேத்துக்கு இந்த புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லி கேள்விப்படுறோம் இல்லைங்களா?
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்
ஸோ இந்த அமைப்பு வந்து யாருக்கெல்லாம் அமையும் சார்? இப்போ எண்பதாவது கல்யாணம் வரைக்கும் ஜோடியாவே இருக்காங்க, நல்லபடியாக அவங்க லைஃப் லீட் பண்ணி இவ்வளோ வருஷ காலம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட அமைப்பெல்லாம் வந்து எப்படி இருக்கும்?
ஆ ஆ கரெக்ட். ஆ அதாவது அந்த வயதான தம்பதியினர்கள், அதாவது ஒரு கணவருக்கு அறுபது ஆண்டுகள் பூர்த்தியாகும் போது இந்த அறுபதாம் கல்யாணம் திருக்கடையூர் அபிராமி அம்மன் கோயில ரொம்ப சிறப்பா பண்றாங்க. பண்றது நல்ல நல்லதுதான், ஒன்றும் தவறு கிடையாது. அதே சமயம் அந்த பிராகிரப்தம் அவர்களுக்கு இருக்க வேண்டும். அந்த அறுபது வயசுல அந்த தம்பதியினருக்கு ஒரு மங்கள காரியம் நடக்கக்கூடிய, அந்த தாலியை மாற்றி திருப்பி கட்டக்கூடிய ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணக்கூடிய அமைப்பு அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இப்ப இருக்கிற யங் ஜென்ரேஷன் தன்னுடைய தாய் தகப்பனாருடைய கல்யாணத்தை பார்க்கல, அதனால அந்த அறுபதாம் கல்யாணத்தை பண்ணி அதையாவது நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற அமைப்புல பண்றாங்க. தாராளமாக பண்ணலாம், தவறு கிடையாது. ஆனால் பண்ண முடியாம போயிடுச்சுன்னா கூட ஒன்றும் அதனால தப்பு கிடையாது. ஏன்னா அந்த அந்த பிராப்தம், அந்த குருபலமோ அல்லது நல்ல நிகழ்வு நடக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமோ அவர்கள் அவர்களுடைய சூழ்நிலைகள் இருந்தால் மாத்திரமே இதை பண்ண முடியும். ஒரு சிலருக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணி செட் ஆகல அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். காரணம், கட்டாயத்தின் அடிப்படையில் அது பண்ணக்கூடிய ஒரு நிர்பந்தம் அப்படி வேண்டாம். இயற்கையாகவே அது அமைஞ்சதுன்னா அந்த அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் தாராளமா பண்ணலாம்.
டிபெண்ட்ஸ் அப்பான் the அவங்களுடைய மற்ற எல்லா விஷயங்களையும் பொறுத்தது அப்படிங்கிறத நம்ம இதில் தெளிவாக சொல்லிக்கலாம். அந்த தம்பதியினர்களுக்கு அந்த டைம்ல குருவினுடைய அம்சம் பொருந்தி வரணும். அந்த மங்கள காரியம் பண்ணக்கூடிய ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு கட்டம் அந்த அறுபது வயசுல அந்த டைம்ல கரெக்டா அவங்களுக்கு இருந்ததுன்னா உறுதியா அந்த அறுபதாம் கல்யாணம் கண்டிப்பா சித்திக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம்.
இப்போ எல்லாருக்குமே ஒரு மேரேஜ் லைஃப்ங்கிறது ஒரு செகண்ட் லைஃப் மாதிரி தான். ஸோ அந்த லைஃப் நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே விரும்புவாங்க.
கரெக்ட்.
ஸோ அதற்குண்டான அமைப்பு எல்லாமே வந்து நம்ம விரிவாக்கமாக பேசியிருக்கோம்.
ம்
ஸோ ஒரு கல்யாணம் ஆனதுலேருந்து கடைசி வரைக்கும் அந்த அமைப்பு வந்து நல்லா இருந்தால் தான் லைஃப்பை ஸ்மூத்தாக ரன் பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க.
ம் கரெக்ட் கரெக்ட்.
ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா நமது Astro Tamizha நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தியோடு சகல விதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, ஆறு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சு வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.